ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸான முளைகட்டிய ராகி ஐட்டம் தான். இது யூடியூப்பில் வந்து இவங்க இருக்காங்க, அதாவது சாய் ஸ்ரீயா பிரியா பிரியா சேனல்னு சொல்லி அந்த சேனல்ல இருந்து தான் நான் அவங்க வந்து ப்ராடக்ட் வந்து இது தயாரித்து சேல்ஸ் பண்ணுறாங்க ஆன்லைன்லேயே. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பே பேக்கிங் முதற்கொண்டு ரேட்டு முதற்கொண்டு ஃபேவரபுளாக இருக்குது. டூ ஃபிஃப்டி கிராம் வந்து வாங்கினேன். ஒரு நாலு ஐட்டம் வாங்கினேன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி. சூப்பராக எல்லாமே வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது, பொருளும் தரமாக இருக்குது. ராகி வந்து நான் டைரெக்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் முளைகட்டி அதை வந்து வறுத்து அதை அரைச்சி பக்குவமாக எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாமல் அவ்வளவு மாவு அந்த ஓப்பன் பண்ணனையே பாக்ஸை ஓப்பன் பண்ணி அவ்வளவு மணக்குதுங்க. நான் இந்த அந்த அந்த ஸ்மெல்லே வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு விதமாக இருக்குது. இது தயாரிக்கிறதுக்கு நான் ரெண்டு கப்பு அந்த இதில் ராகி மாவு எடுத்துகிட்டேன். இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து கொஞ்சம் ஒரு மூணு கிளாஸு தண்ணி வந்து சூடு பண்ணிக்கிறணும். ஏற்கனவே அந்த மூணு கப்பு ராகி அந்த முளைகட்டிய ராகி இருக்குல்ல, அந்த பாக்கெட்லேருந்து எடுத்து மூணு கப்பு வச்சு நல்லா கரைச்சிக்கிட்டேன் ஈவனாக. இதில் ஒரு கப்பு, இதில் ஒரு கப்பு சுடு தண்ணி. அந்த கரைச்ச அதை வந்து உப்பு போட்டு கரைச்சி இதில் ஊற்றணும். எப்பயுமே வந்து இந்த களி ஐட்டம்லாம் கிண்டும் போது கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கெட்டி கெட்டியாக படக்கூடாது. பாருங்கள், அந்த லேசாக நம்ம ஊற்றி கிண்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். அவசரப்பட்டு டபக்குன்னு ஊற்றுனோம்னா நம்மளுக்கு கட்டி போட்டுரும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்கே அதை நல்லா வறுத்தனால முளைகட்டி வறுத்தனால அரைச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு மணங்க, சும்மா சொல்லக்கூடாது. ப்ராடக்ட் வந்து அவ்வளோ ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம சொல்லலாம், தரம் அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் வளர்ந்து வரும் ஒரு சுயதொழில் செய்கிறவங்க அவங்கெல்லாம் சாய் பிரியா சேனல் சென்னை. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து வேணால் காண்டாக்ட் நம்பரும் இந்த டீட்டெயிலும் கொடுக்குறேன். வேணால் வாங்கி நீங்களும் பயன்பெறுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. எங்கள் அம்மா வயசானவங்க, எழுபது வயசு மேலே இருக்காங்க, எழுபது வயசுக்கு மேலே, அவங்களுக்காண்டி வாங்கினேன். நான் வந்து முளைகட்டி எதுவுமே நான் பண்ண முடியாது. பட் இதனோட யூசஸ்ன்னு பார்த்தா இந்த டிஷ்ஷஸோட யூஸு அவ்வளோ ஹெல்த்து பெனிஃபிட். சாதாரண ராகிக்கும் இது வந்து நல்ல improve the digestion, the stronger bones and better nutritions. அப்புறம் வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் கிடக்குதுங்க. இது என்னென்ன எப்படியெல்லாம் ப்ரோட்டீன் இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நான் மேட்சாக வந்து இந்த களியை கிண்டி வச்சுட்டு இதுக்கு அன்றைக்கி மேட்ச் வந்து அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. சின்ன வெங்காயம் நிறையா உரித்து வச்சுருந்தாங்க. தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் எல்லாத்துக்குமே ஃபேவரபுள். மீன் குழம்பு எப்படி இந்த களிக்கு ராகி களிக்கு மேட்ச் ஆகுமோ அதே மாதிரி தான், அதே டேஸ்ட்டு மாறாது கத்திரிக்காய் மீன் குழம்பு பதில். பட் அன்னைக்கு டேஸ்ட்டு வந்து மீன் குழம்பு அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. கொஞ்சோண்டு தேங்காய் ஊற்றினேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து வயசானவங்க, ரொம்ப காரம் பத்தாதுன்ட்டு அந்த முட்டை கத்திரிக்காய் அப்படி சொல்லுவாங்களே, எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டு அந்த நல்லெண்ணெயில் அப்படியே தக்காளி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வீட்டு மிளகா பொடி குழம்பு மிளகா பொடி போட்டு ஒரு கிரேவி வச்சு அப்படியே இந்த ராகியை எடுத்து வச்சு அதில் மேலே ஊற்றி சாப்பிட்டேன் பாருங்கள், அடிச்சுக்கிறவே முடியாது. எங்கள் அம்மாவும் எப்பயுமே ஒரே ஒரு கப்பு தான் சாப்பிடுவாங்க, சின்ன கப்பில். இன்னொரு கப்பு வேணும்னு சொல்லி நல்லா இருந்துச்சுங்க காம்பினேஷனு. இது அவ்வளோ ப்ரிப்ரேஷன் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் மால்ட்டு, இட்லி, புட்டு, நிறைய அந்த உருண்டை, இனிப்பு உருண்டை எல்லாமே செய்யலாங்க. இது நல்ல ஸ்டொமக்ஸ் வந்து நல்லா ஈஸியாக டைஜஷன் ஆகும். ரிச்சு கல கால்சியம், இதனோட டைஜஷன் வந்து நல்லா ஆகும். பெஸ்ட்டு அயன் கண்டென்ட் வந்து நிறையா கிடைக்கும். பெட்டர் நியூட்ரிஷன்ஸ் நிறையா கிடைக்குங்க. அதனால் அந்த நான் வந்து எப்பயுமே வந்து அந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்க மாட்டேன். பட் யூடியூப் ஆரம்பித்தனால அது வந்து நல்லா அவங்க விளம்பரம்லாம் நல்லா போச்சு. பெஸ்ட்டுன்னு சொல்லி ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க கமெண்டில். அதனால் வாங்கி பார்த்தேன். இப்போ அந்த ராகி, அந்த முளைகட்டிய ராகி களி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் ஊற்றி அப்படியே அந்த கத்திரிக்காவை அப்படியே நசுக்கி விட்டு அந்த அப்படியே களியை எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா பஞ்சாமிரதம் கூட தோற்று போயிருங்க. அவ்வளோ ஹெல்த்து பெனிஃபிட்டுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு உரப்பு இல்லாமல் ஊட்டலாம். இதில் வந்து நம்ம இனிப்பு போட்டு கூட நாட்டு சக்கரை போட்டு ஊட்டலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாய்பிரியா சேனல் லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.